வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் wrestling king Tamil. நான் உங்கள் ரகுமான். ரோமன் ரெயின்ஸோடைய உண்மையான முகத்தை தெரியாமல் அவன் கூட எதுக்கு சேர்ந்த, Roman Reigns எவ்வளோ பெரிய சுயநலவாதி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸோடைய உண்மையான குணத்தை பற்றி இன்னைக்கு paul haymen வந்து jey uso கிட்டே பேசியிருக்காரு. அப்படி என்ன பேசுனாங்க, வாங்க தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, தினமும் போகிற ரெஸ்லிங் செயலை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஹல்க் ஹோகன் இறந்ததுக்காக Raw ரெஸ்லர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மௌன அஞ்சலி செலுத்துனாங்க. எங்கேயா அவங்க ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸை காணோம். சரி, இப்போ jey uso பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா ஆடியன்ஸ் மத்தியில் வந்து பேசலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல ஒரு குரல், லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் paul haymen. ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவரை பார்த்து பூ அப்படின்னு பூ பண்ணுறாங்க. அதை பார்த்து சொல்கிறாரு, நான் பாருங்கள் என் பேரெலாம் வந்து பூ கிடையாது, என் பேர் வந்து paul haymen. நான் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்த jey uso வை பற்றி தான் பேச வந்திருக்கிறேன். ஜே, நீ எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கல, ஈட் மூமெண்ட் போட்டுட்டு இந்த இடத்துல ஃபோர் லெட்டர்ஸ் ஒன் வேர்ட் அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே எனக்கு பூரிப்பாக இருக்குது. நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உன்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துக்கு வந்தேன். அதுக்கான சரியான நேரம் கிடைக்கல. நீ உன் பிரதர் Roman Reigns கூட சேர்ந்து ஓரேக்கில் சம்மர் ஸ்லாமில் மோதுற. பிரான்சன் ரீட் ப்ரான் பிரேக்கரை பற்றி உனக்கு தெரியாது. பட் ஆனால் நான் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும்போதே jey uso அட்டாக் பண்ண வராரு. ஓ ஓ ஓ ஓ ஓ உன் கிட்ட வந்தால் நீ அடிக்க வரல, நீ என்னை அட்டாக் பண்ணலாம், ஆனால் என் டீமை நான் உனக்கு எதிராக செலுத்த மாட்டேன். ஏன் தெரியுமா ஜே, எனக்கு உன்னை ரொம்ப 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 பிடிக்கும், நீ என் கூட இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் வந்து உன்னை அட்டாக் பண்ணதுக்காக என் டீமை கூட்டிகிட்டு வர போகிறதில்ல. அதுக்கு பதிலாக ரியல் ஃபேட்டை பற்றி சொல்ல போகிறேன். நீ உன் பிரதர் ரோமன் ரெயின்ஸை பற்றி என்ன நினைக்க? உனக்கு எப்போ எப்போ உதவி தேவையோ அப்பப்போ ஹெல்ப் பண்ணுவானா? ரோமன் ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நிஜ குணம் என்ன தெரியுமா? மற்றவங்க யாராவது அடிபட்டுட்டு இருந்தால் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ண வரமாட்டான். ஆனால் அதுவே நீங்கள் அடிபட்டு கிடக்கும்போது அவனை எதிர்பார்ப்பீங்க. அவன் அடிபட்டு கிடக்கும்போது மற்றவங்களை எதிர்பார்ப்பாங்க, மற்றவங்க தான் வந்து அவனை ஹெல்ப் பண்ணுறாங்க. நான் பாரு, Roman Reigns வந்து ஒரு செல்ஃபிஷ் சுயநலவாதி. நீ வேணால் உங்கள் அம்மாட்ட கேட்டு பாரு, நீங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாருமே உங்கள் அம்மா கிட்ட கேட்டு பாருங்க, தெரியும். ஏன்னா அம்மாங்கள் எப்போவுமே வந்து பிள்ளைய நல்லாவே புரிஞ்சு வச்சுக்குவாங்க. அந்த வகையில் Roman Reigns கூட சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. Roman Reigns அவ்வளவு மோசமானவனா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது உண்மைதான். ஜே, உங்கள் அப்பா கிட்டே வேணாலும் கேட்டு பாரு, ரிக்கிஷி கிட்ட. மூளைக்கு மூளை மீடியாவில் போயிட்டு என் பிரதரை use பண்ண மாட்டுக்காங்க, சீக்கிரமாக தோக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டபிள்யூ மேலே குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு உங்கள் அப்பா.
பையன் jey uso
அவர்கிட்ட வேணாலும் கேட்டுப்பார், அவரும் இதை தான் சொல்லுவார், Roman Reigns கூட சேராத, அவன் ஒரு சுயநலவாதின்னு. ஜே, உனக்கு நிறைய டவுட்டு கேள்வியெல்லாம் இருக்குது, நான் உனக்கு அதை புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரோமன் ரெயின்ஸை ஏன் தெரியுமா நான் சுயநலவாதின்னு சொல்கிறேன்? அவனுக்கு உன்னை பிடிக்காது. நீ பிளட் லைனில் இருக்கும்போது ஒன்றா அவன் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு உன்னை அட்டாக் பண்ணான், வற்புறுத்துனான், ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது ஒன்றை வந்து ஒரு பலியாடாக யூஸ் பண்ணான். ஜெயின் எந்த அளவுக்கு ஒரு டேலண்டட் பர்சன், நீ ஒரு சிங்கிள் கெரியரில் பெரிய உச்சத்தை தொடணும். ஆனால் உன் பிரதர் ஜிம்மி கூட சேர்த்து நீ டேக் டீம்லேயே கிடக்கணும், ரோமனுக்கு கீழேயே கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோமன் நினச்சான். மறந்துட்டியா உங்களெல்லாம் வந்து அவன் ஒரு பூச்சி மாதிரி யூஸ் பண்ணதை? அது மட்டும் இல்லாமல் ரோமன் ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு தேவை அந்த ஊலா ஃபாலமாக ட்ரைபல் சீஃப் அப்படிங்கிற பதவி. அதுக்காக தான் உங்கள் எல்லாரையுமே அவனுக்கு கீழே வச்சுக்கிட்டு இருந்தான். எஸ், நான் ட்ரைபல் சீஃபை மதிக்கிறேன், ஏன்னா ட்ரைபல் சீஃபை மட்டும் மதிக்கிறேன். ஆனால் அந்த ட்ரைபல் சீஃப் இடத்துல Roman Reigns இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலை. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? Roman Reigns பல தடவை என்னை சந்தேகப்பட்டிருக்கான், என்னை அட்டாக் பண்ணியிருக்கிறான், மரியாதை குறைவாக நடத்தியிருக்கிறான். அப்போல்லாம் நான் அவனை விட்டு போகாமல் கடைசியில் அவனுக்கு கூட இருக்க பிடிக்காம தான் நான் இப்போ செத்ரோன்ஸ் கூட வந்து சேர்ந்துருக்கிறேன். அதே மாதிரி உனக்கும் ஒரு நல்ல வாய்ப்பை தாரேன், நீ எங்கள் கூட வந்து சேர்ந்துக்க, Roman Reigns பக்கம் நிற்காத. பால் ஹேமனை பார்த்தீங்களா கொக்கி எப்படி போடுறாருன்னு, ரோமன் ரெயின்ஸுக்கு துரோகம் பண்ணிவிட்டு என் கூட வந்து சேர்ந்துக்க, செத்ரோன்ஸ் கூட சேர்ந்துக்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை முடியாது அப்படின்னா நான் இன்னொரு ரோமன் ரெயின்ஸை பற்றின விஷயத்த சொல்கிறேன். Roman Reigns கூட முத முதல்ல சேர்ந்தது நீ தான். நியாயப்படி பார்த்தா பிளட் லைனுடைய சீனியாரிட்டியில் நீ தான் இருக்கிற, அண்ட் திறமையிலையும் சரி நீ தான் இருக்கிற. Roman Reigns ட்ரைபல் சீஃப் ஆனதுக்கப்புறமா ஒரு நாள் ஒரு ஸ்மாக்டவுனில் ஞாபகம் இருக்கா, ஃப்யூச்சரில் யார் ட்ரைபல் சீஃப் அப்படின்னு சொல்லிட்டு நியமனம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தான். அப்போது ஃபேன்ஸ் எல்லாருமே ஒன்றைத்தான் ட்ரைபல் சீஃப் ஆக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. ஏன் உன்னுடைய டேட், உன்னோட மாம், உன்னோட யூத் மூமெண்ட் ஃபேன்ஸ் எல்லாருமே உனக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் Roman Reigns யாரை சப்போர்ட் பண்ணான்னு தெரியுமா? சோலோ சிகாவை. சோலோ சிகாவை தான் ட்ரைபல் சீஃப்னு சொல்லிட்டு மக்கள் முன்னாடி future of the tribal chief அப்படின்னு சோலோ சிகாவை காட்டினான். ஏன்னா ரோமனுக்கு சோலோ சிகாவை தான் பிடிச்சிருந்தது, உங்களை பிடிக்கலை. அதுக்கு காரணம் அவனை சொன்னால் நீங்கள்லாம் கோவப்படுவீங்கல்ல, அதுக்காக. ஆனால் உண்மையிலேயே ஃப்யூச்சர் ட்ரைபல் சீஃப் அப்படிங்கிறது ஒன்றே கிடையவே கிடையாது. Roman Reigns தான் ட்ரைபல் சீஃபாக இருக்கிறான். ஏன்னா Roman Reigns வாயால் சோலோ சிகாவை ட்ரைபல் சீஃப்னு சொன்னால், சோலோ சிகாவை ரோமன் இல்லாத காலத்தில் ட்ரைபல் சீஃப் ஆகும்போது நீ ட்ரைபல் சீஃப் இல்லை, நான் தான் ட்ரைபல் சீஃப்னு சொல்லிட்டு Roman Reigns வந்து சோலோ கூட சண்டை போட்டான். ஸோ Roman Reigns வந்து ஒரு வார்த்தையை சொன்னதை நிறைவேற்ற மாட்டான்.
நீ ஒன்று புரிஞ்சுக்கோ ஜே, இப்போ இருக்கிற நீ பாதை வந்து ராங்கான பாதை. இந்த ராங்கான பாதையில் தான் நீ ஹெவி வெயிட் சாம்பியனான தோற்று போன. இப்போ உன் பிரதர் கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு ரோமனுக்கு ஹெல்ப் பண்ணும் விதமாக இந்த இடத்துல வந்து நிற்கிற. உனக்கு சரியான வழிமுறையை காட்டுறதுக்கு ஒரு ஆள் இல்லை ஜே. இதுதான் தப்பு, இந்த தப்பை பண்ணக்கூடாது, இப்படி பண்ணால் அது ஒரு மிகப்பெரிய தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு உனக்கு யாருமே இல்லை. ஒருவேளை ஜிம்மி இருந்திருந்தா கூட அல்லது சோலோ இருந்திருந்தா கூட உனக்கு சொல்கிறதுக்கு ஆள் இருந்திருக்கும். ஆனால் அந்த ராலை நீ தனியாக நீ சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுனால உனக்கு சப்போர்ட்டிங் பண்ணதுக்கு யாருமே இல்லை, உனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கும் யாரும் இல்லை. ஸோ அதனால் எது சரி எது தப்பு அப்படிங்கிற முடிவு எடுக்கிறதுக்கு உன்னால் முடியலை. கவலைப்படாத, என் கூட சேர்ந்துட்டு நான் கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல ஒரு ரோலிங்கை கொடுப்பேன் டபிள்யூபிள்யூல. அது மட்டும் இல்லாமல் எங்கள் டீம் கூட சேர்ந்தனா நீ எதிர்பார்க்காத பல சலுகைகள் உனக்கு கிடைக்கும். அது நான் கொடுக்குற வாக்குறுதி. இது ரோமன் ரெயின்ஸோடைய ஃபேக் வாக்குறுதி மாதிரி கிடையாது, இது நிஜமான வாக்குறுதி. என்னை நம்பி என் கூட வா அப்படிங்கிற மாதிரி paul haymen வந்து jey uso வை எப்படியாவது மைண்டை கலக்கி நம்ம கூட கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாரு. jey uso அதுக்கு சொல்லிட்டாரு, என்னுடைய பிரதர் நான் உங்ககிட்ட ஹெல்ப்பு கேட்டேனோ இல்லட்டா அவனுக்காக நான் ஹெல்ப் கேட்டேனோ இல்லை, இது எங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கிற பர்சனல் விஷயம். எங்கள் ரெண்டு பேருக்கும் பர்சனலாக செத்ரோலன்ஸரையும் அவனுடைய டீமையும் பிடிக்காது. ஸோ அவனை எதிர்த்து தான் நாங்கள் வந்து சம்மர் ஸ்லாமில் மெயின் இவெண்ட் ஆடுறோம். நான் பாரு, நீ சொன்ன மாதிரி எனக்கு ஃபேமிலி இல்லாமல் இருக்கலாம், ரோமன் இல்லாமல் இருக்கலாம், என்னை சுற்றி ஃபேக்கான நண்பர்கள் இருக்கலாம். ஆனால் என்னை சுற்றிலும் உண்மையான மக்கள் இந்த மக்கள் இருக்கிறாங்க. இவங்க தான் என்னுடைய real friend. One word four letters eat பொம்மன் போடுற இவங்க தான் என்னுடைய உண்மையான குடும்பம், மற்றவங்களாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு paul haymen உடைய கேள்விக்கு பதிலடி கொடுத்துட்டாரு நம்ம jey uso.